காட்டுவழி பாதையில் ரொம்ப நேரம் பயணம் பண்ணிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம யானையை பார்க்கல. யானைகளுக்குன்னு ஒரு போர்டை தான் பார்த்துருக்கோம். இது ஒரு த்ரில்லிங்கான பயணம் தான், நல்லா தான் இருக்குது. மனசு ஒரு மாதிரி உரு உரு உருன்னு இருக்குது. என்ன நண்பரே, உங்களுக்கு எப்படி தோணுது?
நம்மளுக்கு அப்பப்போ இந்த பாதையில் வரனால பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
ஏன்னா யானைகள் கிட்ட இருந்து நம்ம கூட்டமாக வர யானைகிட்ட இருந்து சுலபமாக நம்ம தப்பிச்சிடலாம்.
ஆ
ஆனால் ஒத்த ஒத்த யானை வருது பார்த்தீங்களா, அரைக்கு அதுக்கிட்ட தப்பிக்கிறது தான் நம்மளுக்கு பெரிய மிகப்பெரிய சவாலான விஷயங்கள்.
ஆமாம். ஓ,
ஏன்னா அதுக்கிட்ட தப்பிக்கிறது தான் நம்மளுக்கு பெரிய விஷயமா இங்கே இங்கே மாடுகள் இருக்கு.
மாடு பாருங்க, நல்லா தெரியுது.
அது அதுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய சவாலான விஷயம்.
ஆனால் மாடுகளை நிறைய இடத்துல பார்க்க முடியுது. அங்கங்கே நிறைய மாடுங்க ஒன்று ரெண்டு சுற்றிக்கிட்டு தெரியுது தனியாக, கூட்டமாக இல்லாமல் தனியாக சுற்றுது.
பா அதாவது என்னன்னா, இங்கே நம்ம ஒகேனக்கல்ல ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்கு.
ஆ
இந்த கோயிலுக்கு வரக்கூடிய மேம்பாடான ஒரு மக்கள்கள் எல்லாருமே ஒரு வேண்டுதல் வச்சு மா மாட்டையெல்லாம் கொண்டு வந்து இங்கே நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க.
ஆ ஆ ஆ
அந்த மாடுகள் என்னன்னா, இந்த ஒகேனக்கல் முழுவதும் இந்த மாடுகள் சுற்றி
ஆ பக்கமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒகேனக்கல் போர்டு தெரியுது.
ஓடு வந்துச்சு. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆயிரும் பார்த்துக்கோங்க. இந்த மாடுகளை இந்த மொத்தம் இந்த காடு மொத்தமாக சுற்றுவோம்.
ஆ
சுற்றி அது மலை மாடுகளாக மாறி இங்கேயே தான் இருக்கும்.
ம்
இனப்பெருக்கங்கள் எல்லாம் பண்ணி கன்றுகள் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே இங்கேயே தான் இருக்கும்.
ம்
அதனால இங்கே மேன்மேலும் மா மாடுகளும் பார்க்கலாம்.
இங்கே ஏதோ ஒரு பாலம் வருதே,
இந்த பாலம் தான் மெயின். அவ்வளோதான், நம்ம ஒகேனக்கல் வந்தாச்சு வந்தாச்சு அவ்வளோதான்.
வந்தாச்சா?
இது இந்த பாலம் வந்து ஒகேனக்கலுக்கான மெயின் பாலம். இந்த பாலத்தின் வழியாக நிறைய ஊர்களுக்கு வந்து தண்ணிகள் எல்லாமே போகுது இங்கே தான்.
ஆ நடுவில் அங்கே ஒரு மாடு கடையில் இருக்குது தெரியுதுங்களா? கடையில் போய் ஐஸ்கிரீம் கேட்டுட்டு இருக்குது. இல்லை ஸ்கூப்பி ஐஸ்கிரீம் கேட்டுட்டு இருக்குது. எங்கே நம்ம போய் அங்கே கடை இது,
ம்.
நம்ம ஹோட்டல் இது. இப்போ சந்துக்குள்ளார வந்துட்டோம். அப்புறம் என் ஃப்ரெண்டு இன்னொருத்தன் இங்கே லாட்ஜ் வச்சுருக்காப்புல, அவர் தான் இப்போ இதை ரன் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பாதுகாப்படை பாசறையில் பயணிச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே வரவர்கள் இங்கே வரும் உறவுகள் இவருடைய எண்ணுக்கு அழைத்து ரூம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நைட்டு இங்கே தான் தங்க போகிறேன். சரி, காலையில் ஒகேனக்கல்லை சுற்றி பார்ப்போம்.
ஒரே அடியாக மேல் மாடிக்கு வந்துட்டேன். காலை வணக்கம் சூரியன். பா, சுற்றியும் மலைங்க. நான் இருக்கிற ஹோட்டலுக்கு மேலே வியூ அழகாக இருக்கு. ம். அடேங்கப்பா, எவ்வளோ அகலம் தண்ணி போயிட்டுருக்குதுங்க. செம்ம. இரவு பார்த்தா நாங்கள் இங்கே தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் எவ்வளோ நேரம். ஆனால் எங்களுக்கே தெரில. ஆனால் தண்ணி சத்தம், தண்ணியோட சத்தத்தை மட்டும் தான் கேட்டுகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் தெரியுது எவ்வளோ அகலமாக தண்ணி போயிட்டுருக்குது. ஐயோ, கரையோரம் வந்து எவ்வளோ வீடுங்க இருக்குது. அங்கே பாருங்க, ஒரு பள்ளத்தில் எவ்வளோ தண்ணி இறங்கிட்டு இருக்குது. இவ்வளோ தண்ணி இறங்கி எங்கே போயிட்டுருக்குன்னு தெரியலையே. அப்பா, உங்களுக்கு தெரியுதா? பார்க்கவே பயமாக இருக்கு. இந்த இடம் தான் ஏதோ சுண்ணாம்பு குழின்னு ஏதோ சொல்கிறாங்க இந்த இடத்துக்கு வேறு. தண்ணி உள்ளே போய்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா பறக்குது மேலே. அந்த சாரல் இங்கே வரைக்கும் படுது. ஆனால் அந்த கேமராவில் காட்ட முடியல. மரங்கள் மேலே பாருங்கள், தண்ணிலாம் அடிச்சிருக்கு. வெள்ளை வெள்ளையாக மரங்கள்லாம் தெரியுது.
அப்பா! பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குதுங்க. கடல் மாதிரி தண்ணி போயிட்டு இருக்குது. உண்மையிலே ஒகேனக்கல் வேற லெவல் அழகுங்க. என்னால் இங்கே நின்று பேசவே முடியல, அவ்வளோ காற்றடிக்குது. இவங்களாம் எப்படி தான் பயமே இல்லாமல் இருக்கிறாங்கன்னு தெரில. கரை பகுதியில் ஏகப்பட்ட வீடுங்க இருக்குது. கரை பகுதியில் தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்ந்து போனால் இந்த உள்ளெல்லாம் வந்துடும் தண்ணி. ஆனால் வீடுங்கள்லாம் அழகழகாக கட்டிருக்காங்க, அழகாக இருக்குது எல்லாம். Hi, hello, நீங்கள் பாதுகாப்பு படை குமரேசன் தானே?
hi. ஆமா, ஆமா. நீங்க அதுல தானே இயற்கை காதலனுங்கண்ணே.
நல்லா இருக்கிறீங்களா?
வாங்க, வாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஐயோ பயமாகுது, இவ்வளோ பெருசா. தண்ணி பயங்கர வேகமாக போயிட்டு இருக்குது.
அறுபதாயிரம் கனஅடி, எழுபதாயிரம் கனஅடிக்கு போகும் ஒரு நிமிஷம் தண்ணி.
இப்பயா?
பட் அந்த இடம் தான் முக்கியமான இடம்.
எது அந்த புகை மாதிரி வருதே அதுவா?
ஐந்தருவி ஃபால்ஸு, நயகரா ஃபால்ஸ்.
அது என்ன மட்டமாகுது?
அந்த இடத்துல தண்ணி டவுனாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கறது ஒரே சமமாக இருக்கும். அந்த இடத்துல போய் பார்த்தோங்க அப்படின்னா இப்போ பார்க்கறது ஒரே சமமாக தெரியும்.
ஆ ஆ
அந்த இடத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா கீழே அந்த பள்ளத்தாக்கு தெரியும்.
அதுக்கு அங்கேயா?
ஆமாம், அந்த வீழ்ச்சி செரும் செம அருமையாக இருக்கும்.
ஆ ம்
எல்லாம் வந்து பார்த்து மகிழணும்.
ம் ம் இப்போ அனுமதி கிடையாதா?
இப்போ அனுமதி இல்லை, தடை பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
ஒரு நாள் ரெண்டு நாளில் தான் தடை காலி பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
நம்ம அப்படியே போவோம் வாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் போயிட்டு இன்னும் நல்லா பார்ப்போம்.
ஆ இந்த கோகுலு அப்படி தண்ணிக்கு போ. போய் குதிக்கிறேன், நான் போய் குதிக்கிறேன்.
இங்கே குதிச்சுன்னா மேட்டூர் தான் போயிருக்கு.
ஏ இயற்கை காதலன், இங்கே குதிச்சா மேட்டூர் தான் போய் எழுந்திருப்பீங்களா?
மேட்டூருக்கு வந்துருங்க, நான் குதிக்கிறேன் போய்.
ஓ, அப்போ நாங்கெல்லாம் இப்போ இப்படியே கேமரா தூக்கிட்டு மேட்டூர் வந்துட்டுங்களா?
நம்ம பாதுகாப்பு படைக்கு தகவல் கொடுத்துருங்க, அங்கே காப்பாற்றிட்டோம்.
காத்து செம்மையா இருக்குது. கடல் மாதா, அட கடல் மாதா, ஆறா ஆறே என்னை ஏத்துக்கோ.
ஒகேனக்கல் ஆறு.
எனக்கு சூப்பரா இருக்குதுப்பா, இருக்குது. வா வா,
வாங்க வாங்க, முறையெல்லாம் இருக்குதா? வாங்க வாங்க, காப்பாத்திட்டேன் காப்பாத்திட்டேன்.
காப்பாற்றிட்டீங்களா? அப்படியே அவரை கூப்பிட்டு வாங்க ஐயா.
என்ன கலாய்க்கிறாங்களாமா.
ஐயா பார்த்துங்க ஐயா.
வாங்க அடுத்தது போவோம், அடுத்த இடத்துக்கு போவோம். மீன் வாங்க போலாம், மீன் வாங்க. என்னது சுத்தமான மீன் கிடைக்கும், உயிரோட புடிச்சி விற்பாங்க. அந்த மீனை சமைச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். இன்னைக்கு சமைக்கிறோம், ஒரு புட்டி புட்டிக்கிறோம்.
செம்மையா சமைக்கிறோம்,
செம்மையா தான் சமைக்கிறதா எப்ப சொல்லுவாங்க சமைக்கிறதுக்கு.
செம்மையா சமைக்கிறோம், வாய்க்கு ருசியா சாப்பிட்றோம்.
ஐயா நம்ம குமரேசன் ஐயா இப்போ நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு போகிறாரு. வாங்க அவர் பின்னாடியே போகலாம். போயிட்டு இப்போ ஐயா இப்போ எந்த இடத்துங்க ஐயா கூப்பிட்டு போகிறீங்க?
ஐயா இப்போ மீன் மார்க்கெட்டு போகிறோம்.
மீன் மார்க்கெட்டுங்களா?
மீன் மார்க்கெட் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் எடுத்து கொடுத்துட்டு சமைக்க சொல்லிட்டு அப்புறம் மற்ற இடங்கள்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு அப்படியே வருவோம்.
ஆ சரிங்க ஐயா. சரி சரிங்க ஐயா.
சாப்பிட்டு மசாஜ் பண்ணிட்டு போட்டிங்லாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வருவோம்.
சரிங்க ஐயா. மக்களே வாங்க நம்ம போகலாம், போய் பார்க்கலாம்.
எல்லாம் திரண்டு வாங்க மக்களே.
அதான் வந்துட்டு வாணியம்பாடி புதுக்கோட்டை வரைக்கும் போச்சு. ஆமாம், மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோமா, அதா கல்லில் ஆட்டி நம்ம இயற்கை முறையில் சமைச்சு கொடுப்பாங்க. குழம்பு ரெடி ஆகுது, நாங்கள் சாப்பிட்லாம். அடுப்பு பாரு அழகாக இருக்குது.
நான் ஒரே ஆள், நான் எனக்கு என்ன பண்ணிட்டேன்.
குமரேசா, தக்காளி வாங்கணும்.
தக்காளியா வாங்கிக்கலாமா? தக்காளி வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு
ஏய், இந்த மீன் அப்படியா?
பாரு, இந்த மேடம் தான் சமைக்கிறவங்க. மேடம் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப பேச. சமைச்சு கொடுக்குறீங்க, மீன் எடுத்து கொடுக்குறோம், அவங்களே சமைச்சிருவாங்க.
அண்ணா உங்கள் பேர்?
அதுக்கப்புறமா வாங்கிட்டு சாப்பிட்றோம்.
அண்ணா உங்கள் பேர்? விஜய்ங்களா? அது என்ன மீனுங்கண்ணா?
தளபதி விஜய் இல்ல இல்ல நார்மல் விஜய்.
அண்ணா அது என்ன மீனுங்கண்ணா?
இது வாழை மீன். இது கண்ணாடி கண்டை.
வாழை மீனுங்களா? எது கண்ணாடி கண்டை?
இது கண்ணாடி கண்டை, இது வந்து பாறை, இது வந்து ஆத்து கட்லா, இது அது என்னம்மா
ஆ பாறை, ஆ
இது வந்து சில்வர் கண்டை.
சில்வர் கண்டை.
சில்வர் கண்டை.
அதுதான் இருக்கிறதுல பெரிய மீன் அடங்குது சில்வர் கண்டை.
இதுதான் எடுக்க சொன்னது.
எடுங்கண்ணா வெளியே. அப்பா எத்தனை கிலோ வரும்? இதை தான் நாங்கள் இன்றைக்கி எடுத்து சமைக்க போகிறோம். இவங்க தான் சமைச்சு தர போகிறாங்க.
எடுத்து சமைச்சிடலாமா?
ஆ.